நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் திமுக தேர்தல் பணிக்குழு செயலாளர் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் திரு இலா புகழேந்தி அவர்கள். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம்.
நடப்பது ஜனநாயக ரீதியாக நடக்கக்கூடிய ஆட்சி இல்ல, இது பாசிச ஆட்சி அப்படின்னு சொல்லி விஜய் அவர்கள் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. அதாவது வியாசர்பாடியில 20 குடிசைகளானது எரிந்திருக்கு. தீ விபத்துல உதவ போன தவெகவினுடைய தொண்டர்களை காவலர்கள் அத்துமீறி அடிச்சுட்டாங்க, பெண் தொண்டர்களை வயிற்றிலே மிதிச்சுட்டாங்க. இந்த மாதிரியான செய்திகளானது இணையதளங்கள் எல்லா இடத்துலயும் பார்க்க முடியுது. இதுக்கான பதில் அப்படின்றது உங்களுடைய பார்வையில் என்ன சார்? அதை தவெகவினுடைய தலைவர் விஜய் அவர்களே விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு. உங்களுடைய பார்வையில அதை எப்படி பண்றீங்க?
நடிகர் விஜய் அவர்கள் இப்பத்தான் அரசியல் என்ற நிலைக்கு வந்திருக்கிறார். அவர் வர்றது அவருடைய விருப்பம். ஆனால் உலகத்தை தெரிஞ்சுக்கணும். நாடு மக்களுடைய நிலைகள் என்ன, ஒரு அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய உரிமைகளும் அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய அதிகாரங்கள் செயல்படுத்துவது என்ன என்பதையெல்லாம் விஜய் போன்றவர்கள் தெரிஞ்சுக்கிட்டு பேசணும். சும்மா விருப்பத்துக்கு எதை வேண்டுமானாலும் பேசிக்கிட்டு இருக்க கூடாது. யாரோ சொல்றதை எழுதி பாசிசம்னா முதல்ல அர்த்தமே விஜய்க்கு தெரியாது. பாசிசம் என்பது என்ன? பாசிசம் என்பது ஹிட்லரிசம், முசோலினி அண்ட் ஹிட்லர்ஸ். அவங்களுக்கு மனித உரிமைகளே இல்லாமல், யாருக்கும் எந்த விதமான சுதந்திரங்களும் இல்லாமல், அடிமைகளாக வைத்துக் கொண்டு ஆதிக்க சக்திகளோடு மற்றவர்களுடைய உயிரை எடுப்பதை பற்றி கூட கவலைப்படாமல் சர்வாதிகார போக்கின் உச்சம்தான் பாசிசம். அந்த பாசிசத்துக்கான அர்த்தம் கூட தெரியாம ஒரு இடத்தில் நடைபெற்ற சம்பவம் வன்முறை, அது கண்டிக்கத்தக்கது. உடனடியாக அங்க என்ன நடந்தது தெரியுமா? காவல்துறை நடவடிக்கை. காவல்துறை எதுக்கு இருக்காங்க அரசாங்கத்துல? காவல்துறை நடவடிக்கை உடனே அவங்களை கைது பண்றது, அந்த இடத்துல போட்டு மேற்கொண்டு பிரச்சனைகள் வராம மக்களுக்கு ஒரு பாதுகாப்பாக இருப்பதெல்லாம் காவல்துறை. அதுதான் அரசுடைய வேலை. இப்ப விஜய் போன்றவர்கள் நடிக்கிற சினிமாக்கள்ல ஏகப்பட்ட காட்சிகள், அந்த காட்சிகளை அடிதடி காட்சி, எங்க வேணாலும் யாரை வேணாலும் அடிக்கலாம், எப்படி வேணாலும் செய்யலாம், வன்முறை. ஒரு நியாயமான இளைஞர்களுக்கு எதிர்காலத்தில் வழிகாட்டக்கூடிய அளவிற்கான கருத்தோவியங்களாக, பாடல்களாக, மற்றவர்களாக ஒண்ணுமே வர்றதும் கிடையாது. எப்ப பாரு கண்ணா அப்படின்னா ஆடிக்கிட்டு, கண்ணா அப்படின்னா இளைஞர்களின் மனதை கெடுத்துக்கிட்டு, பாடலாக இருந்தாலும் சரி அவர்கள் காட்சிகள்ல அப்படி வச்சுக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நடிகர்களுக்கு ஒரு இது இருக்கு, நினைச்சு பார்க்கணும். அந்த காலத்துல நடிகர்கள், அப்ப புரட்சி நடிகர் எம்ஜிஆர் மக்கள் திலகமாக இருந்தார். புரட்சி நடிகர் எம்ஜிஆர் அவருடைய படத்துல வர பாடல்கள், அவருடைய காட்சிகள், கலைவாணர் NSK அவருடைய பாடல்கள் சமூகத்திற்கு, சமுதாயத்திற்கு, இன்னும் பல்வேறு நடிகர்கள் தங்களுடைய கலையின் மூலமாக நாட்டுக்கு இளைஞர்களை திருத்துவாங்க. ஆனா விஜயினுடைய படங்கள் எல்லாம் அந்த மாதிரியான எண்ணங்களே கிடையாது. பாசிசத்தையும் கூட ஆதரிச்சு பேசக்கூடிய அளவுக்கு யாராவது எழுதி கொடுத்தா அதையும் பேசுவார். எதுக்காக சொல்றோம்னா புரிந்து கொள்ளணும், அதுக்காக தான் நம்ம சொல்றோம், வேற ஒண்ணும் இல்ல.
மக்களுக்கு உதவதான் போயிருக்கிறாங்க. அவங்களுக்கு சில நிதிகளை இதெல்லாம் கொடுக்கறதுக்காக போயிருக்கக்கூடிய அந்த தொண்டர்களை வந்து காவலர்கள் எதுக்காக அடிக்கணும் அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. பெண்களுடைய ஆடைகளை வந்து கிழித்ததாகவும் வந்து குற்றச்சாட்டு வைக்கப்படுது. அதை தாண்டி அதுக்கான உரிய பெர்மிஷனும் வாங்கிட்டு தான் தவெக தொண்டர்கள் அந்த இடத்துல இருந்ததாகவும், காவலர்கள் தான் வந்து தவெகவில இருந்து உதவி செய்யறாங்க அப்படின்றப்போ திமுக வந்து அதை தவெகவை ஒடுக்கணும்ன்ற எண்ணத்துல காவலர்களை வச்சு இந்த மாதிரி செய்யறாங்கன்னு சொல்றாங்களே, இதை நம்ம எப்படி புரிஞ்சுக்கணும் சார்?
இது வந்து ஒரு கதை, இது வந்து கற்பனை. யாராக இருந்தாலும் சரிமா, எல்லா காலத்திலையும் பார்த்திருக்கிறோம். உதவி செய்வதற்கு போனாங்கன்னு வச்சுங்க மக்களுக்கு, அது முறையாக உதவி செய்வதற்கு, அதுவும் இல்லாம அவரே சொல்றார் அனுமதி வாங்கி கொண்டு அதுக்குதான் போறாங்க அப்படின்னு. அப்படி போகின்ற பொழுது யாரும் எதுவும் செய்யப்படும். ஆனால் போகிறவர்கள் நல்ல நல்ல பிள்ளைங்களா தான், நல்ல இளைஞர்களா தான் இருந்திருப்பாங்க. ஆனா நடிகர் விஜயை போன்ற அந்த கருத்துக்கள்ல தங்களை ஈடுபடுத்தி கொண்டு இன்னும் சில பேரை கூட கூட அனுப்பியிருக்கலாம். போயிட்டு வேகமா பேசுங்க, திமுகவை குறை சொல்லி பேசு, அதை தள்ளி விட்டுட்டு போ, இதை வந்து ஒரு செய்தி ஆக்குங்க, சம்பவமாக்குங்கன்னு ஒரு சீன் கூட கிரியேட் பண்ணிருக்கலாம். வாய்ப்பு இருக்கு. ஏன்னு கேட்டீங்கன்னா உதவி செய்ய போகிறவர் மக்களுக்கு அந்த உதவி செய்கின்ற பொழுது அந்த இடத்தில் பாதுகாப்புக்காக காவல்துறை இருந்ததுன்னா அங்க இருக்கிற மகளிர் எல்லாரையும் வந்து உடனே மகளிரை போய் இப்படி செஞ்சாங்க அப்படி செஞ்சாங்கன்றது இந்த மாதிரி தவறுதலாக பேசுவது என்பது கூட பாசிசத்தில் ஒரு வகையில வரக்கூடியது. அதை முதல்ல புரிஞ்சுக்கணும். ஏன்னா ஆயிரக்கணக்கான மக்கள் வசிக்கக்கூடிய பகுதி, அந்த இடத்துல போய் ஒரு பகிரங்கமாக காவல்துறையை சேர்ந்தவர்கள் எல்லாம் போய் தவறு செய்யறாங்க, பெண்கள்கிட்ட இப்படி பண்றாங்கன்னு நீ குற்றச்சாட்டு சொல்றதே தப்பு. ஏன்னு கேட்டீங்கன்னா அப்படி குற்றச்சாட்டு பாதிக்கப்பட்டவர்கள் தான் குற்றச்சாட்டு சொல்லுவாங்களே தவிர வேடிக்கை பார்த்தவர்கள் குற்றச்சாட்டுனா இது கதை. இது இவர்கள் சரியாக போயிருக்காங்கன்னா வரவேற்கிறோம். போய் உதவி செய்ய போயிட்டு ஒழுங்கா நீங்க உங்க வேலையை பார்க்கலாம். இப்படி ஆளும் கட்சியின் மீது, திராவிட மாடல் அரசின் மீது, எல்லா மக்களும் நன்றாக இருக்க வேண்டும் என்று நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த அரசின் மீது, அதுவும் மகளிருக்கு எல்லா வகையிலும் உரிமை தொகையிலிருந்து பெண் குழந்தைகள் கல்விக்கு, இன்னும் காலை உணவு திட்டத்திலிருந்து பேருந்திலே அந்த சாதாரண ஏழை எளிய மக்கள் வெளியே சென்று வருவதற்கும் கட்டண சலுகையும் அளித்திருக்கிற இந்த ஆட்சியை பார்த்து சர்வசாதாரணமா பேசுறாருன்னா அவருக்கு இன்னும் அரசியல் தெரியல. இந்திய அரசியலை ஒரு முறை சுற்றி பார்த்துட்டு அவருக்கு இன்னைக்கு ரகசிய உறவாக இருக்கிற பாரதிய ஜனதாவுடைய யூபியில போய் பார்க்க சொல்லுங்க. ஒண்ணு தெரியுங்களா, யூபி மாநிலத்துல ஒரு இடத்துல ஒரு பஸ் ஸ்டாண்டுல ஒரு நபர் போர்டு ஒண்ணு போட்டுக்கிட்டு கையில கொடியை தூக்கிட்டு பாரதிய ஜனதா கொடியை தூக்கிட்டு நிக்கிறார். என்ன தெரியுமா அந்த போர்டு? என் மகள் விற்பனைக்கு 1 லட்சம் ரூபாய்க்கு நான் விற்கிறேன் அப்படின்னு ஒரு போர்டு. பாரதிய ஜனதாவுடைய ஆட்சி லட்சணம். அந்த மாதிரி இருக்கிற கொடுமைகளை நீ தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா பாசிசம்னா என்ன, அங்க இருக்க அப்புறம் அவரை வந்து இட்டுக்கிட்டு போய் அவங்களுக்கு அங்க வேற வேலைகள்லாம் செய்திருக்கிறாங்க யூபி. இப்ப நடந்தது எதுக்காக சொல்றோம்னா, உலகத்தையும் பார்க்கணும், இந்திய துணைக்கண்டத்தையும் பார்க்கணும், அரசியல் அதிகாரத்தையும் பார்க்கணும், நம்முடைய அரசாங்கத்தினுடைய துறைகள் செய்ய நன்மைகளையும் பார்க்கணும். நீங்க குற்றச்சாட்டுனா ஆரோக்கியமான அரசியல் விவாதத்திற்கு வாங்க. இப்படி ஒரு கல்லை தூக்கி எல்லா இடத்துலையும் தூக்கி எறிகிற மாதிரி போட்டு போறது உங்களுக்கு பலன் கிடையாது, நலனும் கிடையாது. இன்னும் நீங்கள் சரியாக மக்கள் பணியில் இறங்கவில்லை என்று அர்த்தம்.
சார், ஆனா இப்போ நீங்க விஜய் அவர்கள் வந்து திமுகவை வந்து விமர்சிக்கிறாரு, இந்த மாதிரியான ஒரு நல்லாட்சியை விமர்சிக்கிறாரு, அதுல அரசியல் புரிதல் இல்லை அப்படின்றத சொல்றீங்க. ஆனா திமுகவை வந்து விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டதா? திமுக ஆட்சியில நடக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை சொல்லிதானே ஆகணும். காவலர்கள் அத்துமீறுறாங்க இல்லையா, அதை மறுக்க முடியுமா? இப்படி சில கேள்விகளும் தவெக தரப்புல இருந்து எழுப்பப்படுது. அதை எப்படி பாக்குறீங்க?
நான் தான் சொல்லணுமா, ஆரோக்கியமான அரசியலை வரவேற்கிறோம். உங்களுடைய குற்றச்சாட்டுகளை உங்களுடைய ஆதாரபூர்வமாக நீங்க தெரிவிக்கலாம். அதை நம்ம வேணாம்னு சொல்லல. அப்படி வருகின்ற பொழுது அரசியல் உங்களுக்கு நான் தெளிவாக சொல்றேன், இன்றைக்கு நடைபெறுகின்ற அரசின் மீது நீங்க குற்றஞ்சாட்டணும் கண்ணாமண்ணான்னு பேசணும்ட்டு எதை வேணாலும் சொல்ல வேணாம், எங்க நடந்தாலும். ஆனால் எங்க நடந்தாலும் முதல்வருடைய கவனத்திற்கு பார்வை கொண்டுனா அடுத்த நிமிஷம் திராவிட மாடல் அரசுல எல்லா நன்மைகளும் நடக்கும் மக்களுக்கு. இது மக்கள் அரசு. இதுல வந்து நான் குற்றம் சொல்ல வேணாம், அது முறையாக ஆதாரபூர்வத்தோடு சொல்லுங்க. சும்மா யூகத்துல இந்த கணக்கெல்லாம் சொல்லக்கூடாது.
பிஜேபி கூட வந்து தவெக தான் மறைமுகமாகவோ இல்ல தவெக தான் வந்து இந்த கட்சியை வந்து உருவாகிறதுக்கு மிக முக்கிய காரணமே பாஜகன்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறீங்க. ஆனா வந்து திமுக பாஜக கிட்ட சரணடைஞ்சிருச்சு அப்படின்ற விமர்சனத்தை வைக்கிறாரு. நிதி ஆயோக் திட்டத்தின் அந்த குழுவுல கலந்துகிட்டதுக்காக திமுக வந்து பாஜக கிட்ட தன்னை சமர்ப்பணம் செஞ்சிருச்சு அப்படின்ற ஒரு கருத்தை முன்வைக்கிறாரு. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட தங்களுடைய நிதியை காப்பாத்துறதுக்காகத்தான் வந்து அந்த நிதி ஆயோக் திட்டத்துல வந்து கலந்துகிட்டாங்க. 5 ஆண்டுகள்ல கடைசி ஆண்டு மட்டும் அதை போய் பார்ட்டிசிபேட் பண்றதுக்கான அவசியம் என்ன? இந்த மாதிரி பல கேள்விகளை முன்வைக்கிறாங்க. 4 ஆண்டுகள் புறக்கணிக்கப்பட்டது, இப்போ இடி ரைடு வந்துடும்ன்ற பயத்துல 5வது ஆண்டு கலந்துகிட்டாங்கன்ற ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாங்களே, அதை எப்படி புரிஞ்சுக்கிறது சார்?
இந்த மாதிரி உளறல்களுக்கு நாம என்னமா பதில் சொல்றது? நிதி ஆயோக் கூட்டம்ன்றது முதலமைச்சர், பிரைம் மினிஸ்டர், முதலமைச்சரும் பிரதமரும் அங்கே முதலமைச்சர்கள் சென்று தங்களுடைய கருத்துக்களை எடுத்து வைப்பது தெரியுது இல்ல? அந்த கூட்டத்துல போனார். இன்னைக்கு இந்திய துணைக்கண்டம் முழுவதும் நம்முடைய இந்தியாவில் இருக்கிற எல்லா மாநிலங்களுக்காகவும் அவர் பேசிய அந்த கருத்து சிறந்தது என்று எல்லாம் வரவேற்கிறாங்க. புரியுதா? நிதியை நீ வந்து 40% கொடுக்குறேன், 42% கொடுக்குறேன்னு சொல்லிட்டு நம்ம கிட்ட கலெக்ஷன் பண்ணிக்கிட்டு போற பணத்தை வெறும் 33% தான் கொடுத்தன்ற கருத்தையும் அங்கதான் எடுத்து சொன்னாரு. அதற்கு பிறகு ஒரு கருத்து வச்சார், இனிமேல் 50% கொடுங்க, எங்க ஒவ்வொரு மாநிலத்திலிருந்து கலெக்ஷன் பண்ணிட்டு போறீங்க, அதை நிதி பகிர்வை செய்கின்ற போது 50% கொடுக்க வேண்டும் என்று நம்முடைய முதலமைச்சர் தான் பேசினார். அது வந்து இந்தியா முழுவதும் இன்றைக்கு வரவேற்பு பெற்றிருக்கு. அதை நீங்க மறந்துடக்கூடாது. இன்னொன்னு தெரியுமா, மத்தவங்க தான் உளர்றாங்கன்னா எடப்பாடி எதுக்கு உளர்னா, நிதி ஆயோக் அந்த கூட்டத்திற்கு நீ எத்தனை தடவை போயிருக்க, நீ எத்தனை தடவை போன கணக்கு சொல்ல சொல்லுங்க. ஒண்ணு தெரியுங்களா, அரசின் சார்பாக அனுப்பலாம், ஒண்ணும் போகணும்னு சிஎம் தான். சிஎம் போய் இன்னைக்கு சொல்ல வேண்டிய நேரத்தில் அவர் சொல்லுகிறார், இந்த மாதிரி ஒரு நீண்ட காலமாக நிக்குது, இதெல்லாம் உடனே ரிட்டர்ன் பண்ண. கல்விக்கு நீ நிறுத்தி வச்சிருக்கியா?
ஆனா வந்து அதுக்கு
2660 கோடி. இருங்க நான் சொல்லிடுறேன், இத நீ ஒழுங்கா செய்யணும்னு முதலமைச்சரே போய் கேட்கிறார். அவரு அந்த கூட்டத்தில் கலந்துக்கிறார், கூட்டத்தில் கலந்துகிட்டு வராரு. அது முதல்வருடைய பணியை வந்து கொச்சைப்படுத்துவதும் தப்பு பேசுவதும் பெருமை இல்லை, அதுல வந்து அறிவு இருக்கிறதா நான் நினைக்கல. நீ உன் கூட்டணி கட்சியாக இருக்கிற பிஜேபி கிட்டே நீ போய் பேசிட்டு வரலாம். இன்னொன்னு உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறோம், அதற்கு பிறகும் கூட இந்த நம்முடைய நாட்டிலிருந்து, நம்முடைய தமிழ்நாட்டிலிருந்து ஏற்கனவே பிடிஆர் அவர்கள் பணி, அவர் வந்து இதா இருக்கும்போது, அமைச்சரா இருக்கும்போது அவர் போய் நிதியா தெரியுங்களா?
நிதி அமைச்சர்
இப்படி அரசின் சார்பு
அதுதான் சார், அந்த மாதிரியே இப்பவும் செஞ்சிருக்க வேண்டியதானே அப்படின்னு சொல்றாங்க. இப்பவுமே வந்து பிடிஆர் அவர்களே யார் நிதி அமைச்சரோ அவரை அனுப்பியிருக்க வேண்டியதானே. இப்ப வந்து உதயநிதி ஸ்டாலின் அவர்களை காப்பாற்றுவதற்காக, அதாவது தன்னுடைய மகனை காப்பாற்றுவதற்காகவே முதலமைச்சர் வந்து அந்த கூட்டத்துல கலந்துகிட்டாரு. அது இடி ரைடு டாஸ்மாக் அந்த பிரச்சனை அந்த விவகாரத்தை ஒட்டி தான் முதலமைச்சர் வந்து அந்த கூட்டத்துல கலந்துகிட்டாங்கன்ற ஒரு கருத்தை நம்ம எப்படி பாக்குறது சார்?
இல்லாம இதெல்லாம் மோசடித்தனமான கருத்து, பிளான் பண்ணி திட்டம் போட்டு அவருடைய உண்மையான செயலுக்கு இவங்க களங்கம் கற்பிப்பது. அவர் பேசிய பேச்சு எல்லாம் மிக தெளிவாக நாட்டுக்கு வந்துடுச்சு. பிஜேபிக்காக வந்து அவர் ஒண்ணு இறங்கி இல்லை, விட்டு கொடுத்தல. அங்கேயும் சொல்லிட்டு வந்தார், எந்த காரணத்தை முன்னிட்டு மாநில உரிமைகளை நான் விட்டு கொடுக்க மாட்டேன், தமிழ்நாட்டிற்கான நன்மைகளை கேட்பதற்கு பெறுவதற்கு எப்பொழுதும் தயங்க மாட்டேன் என்ற வார்த்தையை அவர் சொன்னார். அது மட்டும் இல்லாம எங்களுடைய இளைஞரணி செயலாளர் மாண்புமிகு துணை முதல்வர் என்னுடைய பாசத்திற்குரிய தம்பி உதயநிதி ஸ்டாலின் மேல இவெல்லாம் குற்றம் சொல்றதுக்கு என்ன யோகிதை இருக்கு? என்ன இடியை விட்டு பார்த்தீங்கன்னா உன் இடி லட்சணம் என்னன்னு தெரியுமா? அமலாக்கத்துறை ஒரு போன வருடத்திலே வந்து 1360 வழக்குகளை போட்டு இந்த மோடியினுடைய அமலாக்கத்துறை என்ன ஆச்சு? மூணே மூணு வழக்குகள் தான் கோர்ட்ல நிரூபிச்சது, மீதி எல்லாம் அவுட்டு. எதிர்கட்சி தலைவர்கள் எங்க இருக்கிறார்களோ, எதிர்கட்சி ஆளுகின்ற மாநிலம் எங்க இருக்கோ அங்க போய் அமலாக்கத்துறையை விட்டு கலக்கிறது, அங்க போய் தப்பு தவறுகளை செய்துகிட்டு வர்றது. அமலாக்கத்துறையை உச்ச நீதிமன்றம் 10 நாளைக்கு முந்தி கண்டிக்கல, இது என்ன வேலை, இது இதான் உங்க வேலை அப்படின்னு சொல்லல. அமலாக்கத்துறை என்பதற்கே அவமானம் கொடுத்து அசிங்கம் கொடுத்து பிஜேபியினுடைய ஒரு அணியாக ஒரு தனி துறையாகவே அதை ஆக்கிட்டானுங்க. ஆக பிஜேபி கட்சிக்கு சேர்ந்த அமலாக்கத்துறையாக இன்னைக்கு எதிர்கட்சி தலைவர்களை போய் பார்த்துட்டு வந்தா இவங்க உடனே அதை காப்பாத்துறாங்க. எங்களுடைய அதாவது திராவிட இயக்கத்தின் பேரொழியாக இன்னைக்கு கொள்கை வீரனாக விளங்குற தம்பி உதயநிதி ஸ்டாலின் மிக தெளிவாக சொன்னார், இந்த உருட்டல் மிரட்டலுக்கெல்லாம் அஞ்சுறவங்க நாங்க இல்ல, நீ எதை வேண்டும் என்றாலும் செய்து கொள், அதை சந்திக்க தயார், சட்டப்படி நாங்க சந்திக்க தயார் என்ற வார்த்தையை அவர் சொல்றாரு. இவங்க போனாங்க, அவர்கிட்ட போய் சொல்லிட்டு வந்தாங்கன்னு கதை விட்டுக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாமா நியாயமாக அறிவுபூர்வமாக பார்க்கின்ற யாருமே அதிமுகவோ இல்லது பிஜேபி காரர்களோ சொல்லுகின்ற இந்த கதைகளை வந்து யாரும், இந்த கற்பனைகளை யாரும் எடுத்துக்கொள்ள மாட்டார்கள். இதெல்லாம் வேடிக்கை. 2 நாள் பேசுவோம், 3 நாள் விட்டுட்டு போயிட்டே இருப்பாங்க. ஏன்னு கேட்டீங்கன்னா, உண்மையிலேயே அமலாக்கத்துறையின் மூலமாக சரியான நடவடிக்கை எடுத்தா எடப்பாடி பல்வேறு கோடிகள்ல அந்த திருடனது போனதெல்லாம் ரெடியா எல்லாமே மாட்டிக்கிட்டு தான் இருக்கு. அவையில் வரத்தான் போகுது. அப்ப நம்ம பார்ப்போம்.
ஓகே சார், இன்றைய அரசியல் சூழல் குறித்து பல விஷயங்களை என்கிட்ட பகிர்ந்துகிட்டதுக்கு மிக்க நன்றி.
அனைவருக்கும் வணக்கம்.